வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி அப்படியே மங்கம்மாள் சாலை, கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆய்க்குடி ரோட்டில் போய் கனெக்ட் ஆகிற அந்த ரோடு தான் மங்கம்மாள் சாலை. இந்த மங்கம்மாள் சாலையிலேயே ஒரு இருபத்தி ரெண்டு சென்ட் லோ பட்ஜெட்டில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மங்கம்மாள் சாலை ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு, கோர்ட்டு இதெல்லாம் வருது. இதுக்கு ஒதுக்கியிருக்காங்க ஒரு பதினெட்டு ஏக்கரு. இதுக்கு பக்கத்துலேயே இருபத்தாறு அடி ரோடு இது. இந்த இருபத்தாறு அடி ரோட்டுக்கு அப்புறம் ஒரு இருபது அடி ரோடு. அந்த இருபது அடி ரோட்லேயே ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு, இருபத்தி ரெண்டு ஃப்ளாட்டு ரீசேலுக்கு வந்திருக்கு. போன வருஷம் போட்டாங்க, இப்போ அதில் ஒரு ஃப்ளாட் ரீசேலுக்கு வந்திருக்கு.
கை
அதோட டீட்டெயில் தான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நல்ல பெரிய ரோடு, க்ளீன் பண்ணாமல் கிடக்கு. இது வந்து இருபது அடி ரோடு, முன்னாடி பார்த்தது இருபத்தாறு அடி ரோடு.
இது எல்லாத்தையும் டோசர் அடிச்சு அதுக்கப்புறம் வீடியோ எடு.
எல்லாமே டாக்குமெண்ட்டில் உங்களுக்கு மென்ஷன் ஆயிரும், டாக்குமெண்ட்லேயே வந்துடும் பாதை எல்லாமே. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிருக்காங்க. கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது ரீ சேல் சேல் ஆகி இந்த லேஅவுட்டு. இருபத்தோரு சென்ட் இருபத்தி ரெண்டு சென்ட்டாக போட்டாங்க. இதில் இப்போதைக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சேலுக்கு வந்திருக்கு ரீசேலுக்கு. இதுக்கு பக்கத்தில் தான் court, government quarters, S P quarters எல்லாமே வருது. க்ளீன் பண்ணாமல் இருக்குது. நீங்கள் இடத்த ஓகே புக் பண்ணிட்டீங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரோட்லேருந்து ஃப்ளாட் வரைக்கும் ஃப்ளாட்டையும் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. கரெக்டாக இருபது அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. க்ளீன் பண்ணாமல் இருக்கிறதுனால தெரியல. இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் இருக்குது. நல்ல பெரிய ரோடு, இருபது அடி ரோடு. இங்கேருந்து அப்படியே போனீங்கன்னா மெயின் ரோடு வந்துடும். அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டாம் நம்பர் பிளாட். இதில் மொத்தம் ஒரு இருபத்தேழு பிளாட், முப்பத்தி ரெண்டு பிளாட் போட்டாங்க. அதில் எட்டாம் நம்பர் பிளாட் இங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது. எல்க நீளம் கம்மி, அகலம் நல்ல அகலம் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ். வடக்கு பார்த்தோம்னா ஃபியூச்சரில் நீங்கள் பிரித்து பிரித்து கூட ரீசேல் பண்ணிக்கலாம். லோ ப்ரைஸ், தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் லோ ப்ரைஸில் இருக்க மனைகளில் இதுவும் ஒன்று. இந்த லேஅவுட்லேயே இந்த ஒரு பிளாட்டு தான் வந்திருக்கு. இதுதான் அந்த கோர்ட்டு, கோட்ரஸ் எல்லாமே வரக்கூடியது. இங்கேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் கூட வராது அந்த இடம். இதை தான் சேங்ஷன் ஆகிருக்கு. அதனால் ஃபியூச்சரில் இந்த இடத்துல ரேட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ரீசேலுக்கு எடுத்து போடலாம். தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இன்றைக்கி சென்டு ஒரு லட்சம், ஒன்றே கால் லட்சம், ஒன்றரை லட்சத்துக்கு இடம் கிடையாது. இதில் அடுத்த லேஅவுட் ஒன்று போட்டிருக்காங்க புதுசாக, ஒன்றரை லட்ச ரூபாய் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இந்த இடத்துல இந்த ஒரு ஃப்ளாட்டு மட்டும்தான் சேலுக்கு இருக்குது. மற்ற ஃப்ளாட்டுகள் எதுவுமே சேலுக்கு இல்லை. நல்ல ரோடு பேஸு, ஒரு இருபது அடி ரோடு இது. கரெக்டாக இங்கேருந்து இந்த கல் வரைக்கும் ரோடு இருக்குது. லாஸ்ட் எண்டு இது. இதுக்கப்புறம் இடம் கிடையாது, மொத்த இடமா தான் இருக்குது. இந்த இந்த கல்லிருந்து பேக் சைடில் உள்ள இந்த கல் வரைக்கும் இருக்குது இடம். நல்ல சமுக்கமாக இருக்குது. ஃபியூச்சரில் நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு சென்ட்டாக கூட வடக்க பார்த்து பிரித்து சேல் பண்ணிக்கலாம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நெகோசபிள் தான். நீங்கள் பத்து சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம். பத்து சென்ட்டாக வாங்கும்போது உங்களுக்கு ரேட்டு குறையாது. மொத்தமாக வாங்கினீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.